நாட்டின் நலனை கருத்திற்கொண்டே தேர்தலை ஒத்திவைப்பதற்கான யோசனையை தாம் முன்வைத்ததாக ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் பாலித்த ரங்கே பண்டார கூறுகின்றார். வவுனியாவில் இன்று நடைபெற்ற நிகழ்வொன்றின் போது அவர் இதனை தெரிவித்தார்.
දැන් අපිට කියනවා පාර්ලිමේන්තුව නැත්නම් ජනාධිපතිවරණය කල් දාගන්න හදනවා.
பாராளுமன்ற தேர்தலை, ஜனாதிபதி தேர்தலை பிற்போட முயற்சிப்பதாக கூறுகின்றனர்.
මම සද්ධාවෙන් ඉතා රට ගැන හිතලා, අනාගතය ගැන හිතලා, ව්‍යාපාරික ජනතාව ගැන හිතලා, ව්‍යාපාරිකව මම හමු වෙලා හිතලා කතා කරා.
நாட்டின் எதிர்காலம் தொடர்பில் சிந்தித்து, வர்த்தகர்கள் தொடர்பில் சிந்தித்தே தெரிவித்தேன். இது தேர்தலுக்கான நேரம் அல்ல, முடியுமாயின் இரண்டு வருடங்கள் பிற்போடுங்கள் என வர்த்தகர்கள் என்னை சந்தித்து கூறினார்கள்.
මට කිව්වා මේ දැන් ඡන්දයක් තියෙන වෙලාවක් නෙමෙයි මහත්තයෝ, පුළුවන් නම් අවුරුදු දෙකක්වත් ඡන්දයකින් වැළකීලා ඉන්න.
அந்த இரண்டு வருடத்தில் நாட்டினை கட்டியெழுப்புவோம், மத்திய வங்கி இருப்பினை அதிகரிப்போம், டொலரை உரிய விலைக்கு கொண்டு வருவோம், அப்போது கொடுப்பனவுகளை வழங்க முடியும், அதன் பின்னர் தேர்தலை நடத்துவோம் என தெரிவித்தனர்.
ඒ අවුරුදු දෙකේ අපි රට හදමු. නිෂ්පාදනය වැඩි කරමු. අපේ මේ මහ බැංකුවේ සංචිතය වැඩි කරමු.
நாட்டை கட்டியெழுப்பிய பின்னர் தேர்தல் நடத்துவோம் என கூறினர்.
ඩොලර් එක අපි පාලනය කරගමු.
அந்த வர்த்தகர்களை நான் மதிக்கின்றேன், அதனையே நானும் தெரிவித்தேன்.
එතකොට අපිට ගෙවන්න ලේසියි. ඊට පස්සේ ඡන්දයක් තියමු.
தேர்தலை இரண்டு வருடங்களுக்கு ஒத்திவைத்துவிட்டு ஆளும் கட்சியும் எதிர்க்கட்சியும் இணைந்து நாட்டினை கட்டியெழுப்புவோம் என கூறினேன்.
මම ගරු කරනවා මට ඒ කතා කරපු ව්‍යාපාරික ප්‍රජාවට. රටක් ගොඩනගමු විපක්ෂයයි ආණ්ඩුවයි සේරම එකතු වෙලා කියලා.